நான் என்னுடைய நான் கடைசி மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் இருந்து வெளியே வரும்போது என்னுடைய கடைசி ஆர்டர்லேயே கொடுத்துருக்கிறேன், தனியாரிடமிருந்து minsaram வாங்கக்கூடிய அந்த பதினைந்து ஆண்டு அந்த ஒப்பந்தத்தில் அரு ஆண்டுக்கு மூவாயிரம் கோடிக்கு குறைவில்லாமல் நஷ்டம் வருகிறது.
ம்
இதை நீ மீண்டும் பரிசீலனை செய்து நீங்கள் விலையை குறையுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது எனக்கு என்னோடு இருந்த மற்றவர்கள் இல்லை இல்லை பரவாயில்லை, நாம் இதை அனுமதிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் பங்கு கொண்ட தனியார்கள் அவர்களே தானாக முன்வந்து விலையை குறைத்தார்கள்.
ம்
இது எங்காவது நடந்திருக்குதா? அப்படி அவர்களே வந்து குறைத்து கொண்டார்கள் என்று அவர்களே அதில் ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அதனால் முதலில் ஒரு மின்சார வாரியம் எப்படி நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அதனுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது, டெக்னிக்கல் விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், சரியாக பரிசீலிக்க வேண்டும்.
ம் ம்
அதற்கு பிறகு மின்சார கட்டணத்தை உயர்த்துவதுதான் ஒரே வழி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய முத முதன்மையான கடமை என்பது.
ம்
அந்த மின்சார வாரியம் எப்படி நடக்கின்றது, எப்படி நடத்தப்படுகின்றது, இழப்பு ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் ஆராய்ந்து அதில் நஷ்டம் வருவது மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் வரக்கூடிய அதிக விலையா அல்லது மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து தனியாரிடமிருந்து வாங்குவதனால் வருகின்ற இழப்பா என்பதை ஆழ்ந்து கவனிக்க வேண்டும்.
ம் ம் ம்
அப்படி இழப்பு ஏற்படுகிறது என்றால் அந்த விலையை குறைப்பதற்கான முயற்சிகளை மின்சார வாரியத்தை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்த வேண்டும்.
இல்லை, இது இவ்வளவு வந்து சொல்கிறீங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடியே வந்து ஒரு வந்து அங்கேயே ரெண்டாயிரத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பத்து, அதாவது அந்த பத்து வருடங்கள் அந்த மாதிரி கம்பேரிசன் எடுத்துக்கிறாங்க. அந்த பத்தாண்டுகளில் இது மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு அனாலிசிஸ் அங்கே நடக்குதா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி. என்ன இந்த நஷ்டத்திற்கு காரணம் என்ன, என்ன செய்தால் இதை ஈடுகட்ட முடியும், எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதை வந்து எந்த ஆட்சியிலாவது இது இந்த இது வந்து பார்க்கப்பட்டதா, இது அனலைஸ் பண்ணப்பட்டதா, என்ன கட்டத்தில் தான் இருக்குது அப்படின்றது தான், எந்த அளவிற்கு நிர்வாகம் இதில் ஒழுங்காக இருக்குது அப்படின்ற அடிப்படை கேள்வி.
அந்த ஆழமான பரிசீலனை என்பது குறைவாக இருப்பதாக நான் கருதுகின்றேன். நீங்கள் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையுமே மின்சார வாரியம் லாபத்தில் நடந்து கொண்டிருந்தது.
ம் ம் ம்
அதற்கு பிறகும் அதற்கு பிறகு ஏற்பட்ட புதிய மின் நிலையங்கள் வருவதில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டது. ஒரு அடிப்படை காரணம் மின்சார வாரியம் நஷ்டத்தில் ஏறு இழப்பில் இழப்பில் வருவதற்கு க முதல் காரணம் வந்து மின்சார தேவை அதிகமாக இருக்கின்றது.
ம்
ஆனால் மின்சார உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் மிக காலதாமதம் ஏற்பட்டு விட்டது.
ம்
ரெண்டாயிரத்தி மூணில் போட்ட திட்டங்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காலதாமதமாகியது.
ம்
அதன் காரணமாக மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடியாதனால் தனியாரிடமிருந்து மிக அதிக விலை கொடுத்து வாங்கியதனால் மின்சார வாரியத்திற்கு இழப்பு ஏற்பட்டது.
ம் இப்போ சார் சொல்லும்போது சொன்னாங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம வந்து ஒரு வந்து இவ்வளோ கா நமக்கான தேவை இவ்வளோ இருக்குது, ஆனால் நம்ம வந்து உற்பத்தி கம்மியாக இருக்குன்னா நம்ம வெளியில் வாங்க ஆரம்பித்து போயிட்டு இருக்கோம், அது இன்னமும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்கிறாரு. அப்படிதான் சூழ்நிலை இருக்கா? ஏன் நம்ம இன்னமும் வாங்கிக்கிட்டே இருக்கோம்?
அது ரெண்டாயிரத்தி பதினா அதாவது தமிழ்நாட்டுடைய தேவையை கணக்கிடும்போது எவ்வளவு மின்சாரத்தை நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியம் உற்பத்தி செய்கிறது, மத்திய அரசாங்கத்தினுடைய மின்சார உற்பத்தி நிலையங்கள் எவ்வளவு நமக்கு கொடுக்கின்றது, தனியாரிடமிருந்து நாம் எவ்வளவு வாங்குகின்றோம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் அவர்களுடைய தேவையையும் நம்முடைய மின்சாரம் எவ்வளவு கிடைக்கின்றது என்பதையும் பொறுத்து அவர்கள் கணக்கிடுகிறார்கள்.
ம் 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 சரி.
அப்படி பார்க்கும்போது நம்முடைய உற்பத்தி வந்து அதிக அளவிலே விரிவடையவில்லை. தனியாரிடமிருந்து வாங்க வேண்டிய minsaram வந்து நடுக்கால நடு ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு minsaram கிடைப்பது குறைவாக இருந்தது. தனியாரிடமிருந்து கிடைத்த minsaram குறைவாக இருந்தது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மிக அதிக அளவில் வர ஆரம்பித்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினாலிலே அவர்கள் ஒரு டெண்டர் போட்டு ஒரு மூவாயிரத்தி முந்நூறு மெகாவாட் தனியாரிடமிருந்து பதினைந்து ஆண்டு காலத்திற்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இதுதான் மிக அதிகமான விலை என்று நானும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதை அவர்கள் பரிசீலித்திருந்தாலே அதில் விலையை குறைத்திருக்க முடியும்.
ம் ம்
ஏனென்றால் அவர்களே தாங்களே வந்து மின்சார விலையை குறைக்கும் போது இவர்கள் அதை பரிசீலித்து விலை எப்படி அதிகமாக இருக்கிறது, அந்த டெண்டரே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு டெண்டர் என்று நான் சொல்லியிருக்கின்றேன்.
ம்
ஏனென்றால் அவர்கள் அடிப்படையான க டெண்டர் கண்டிஷனை வந்து அவர்கள் மீறி இருக்கின்றார்கள்.
ம் ம் ம்
அதனால் அந்த விலையை குறைத்திருக்க முடியும், அதை குறைக்கவில்லை. அதே போல் மற்ற நம்முடைய உற்பத்தி செலவுகள்லையும் எவ்வளோ தூரம் குறைக்க முடியும் என்று கணக்கெடுத்திருக்க வேண்டும். அதனால தான் நான் ரெண்டாயிரத்தி பதினா பதினாலிலே போட்ட இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு நான் என்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் போது கூட நான் அதில் சொல்லியிருக்கின்றேன், மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இல்லை.
ம்
அதில் அதற்காக என்னென்ன வகையிலே நாம் இந்த இழப்பை வந்து நாம் ஈடுகட்ட முடியும் என்று சொல்லியிருக்கின்றேன்.
ம்
எனவே எனவே மின்சார கட்டணத்தை உயர்த்துவது மட்டுமே ஒரே காரணம் அல்ல.
ம்.